Bhavani ஆற்றங்கரை ஓரத்தில் உள்ள குடியிருப்புகளை அப்புறப்படுத்த கோரி நோட்டீஸ் வழங்கியதால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியல் ஈடுபட்டவர்களை குண்டுக்கட்டாக போலீசார் வாகனங்களை ஏற்றிச் சென்ற நிலையில் சாலை மறியல் கைவிடப்பட்டது. ஈரோடு மாவட்டம் பவானி நகராட்சிக்கு உட்பட்ட பழைய பஸ் நிலையம் பகுதியிலிருந்து பண்டார அப்பச்சி கோவில் வரை பவானி ஆற்றின் கரை ஓரத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி குடியிருந்து வரும் நிலையில் அந்த வீடுகளை இடிக்க உயர் நீதிமன்றத்தின் உத்தரவின்படி பொதுப்பணித்துறையினர் நோட்டீஸ் வழங்கி வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு சிலர் வீடுகளை காலி செய்து வரும் நிலையில் இன்று காலை பவானி அந்தியூர் மேட்டூர் பிரிவு ரோட்டில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து பவானி எம்எல்ஏ கருப்பண்ணன், நகர்மன்ற தலைவர் சிந்தூரி இளங்கோவன், பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறை போலீசார் என பல்வேறு தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்தது. பின்னர் போலீசார் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஒரு சிலரை குண்டுக்கட்டாக தூக்கி வேனில் ஏற்றிச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்று தாசில்தார் அலுவலகத்தில் இது குறித்து புகார் மனு அளிக்க கலைந்து சென்றனர். சுமார் இரண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்தால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதுடன் பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மிகுந்த பாதிப்பு அடைந்தனர். பின்னர் போலீசார் போக்குவரத்தை சரி செய்து சாலை மறியலை முடிவுக்கு கொண்டு வந்தனர். இதனால் பவானி நகரில் இரண்டு மணி நேரம் பரபரப்பு காணப்பட்டது.